Praise the Lord. தந்தை, மகன், தூய ஆவியின் திருப்பெயராலே ஆமென். என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய இறை செய்தியாக ஏசப்பா நமக்கு தருவது மத்தேயு நற்செய்தி இயல் 9, இறை வார்த்தைகள் 9 மற்றும் 13. அக்காலத்தில் மத்தேயு என்பவர் சுங்கச்சாவடியிலே அமர்ந்திருப்பதை இயேசு கண்டார். அவரிடம், என்னை பின்பற்றி வா என்றார். அவரும் எழுந்து இயேசுவை பின்பற்றி சென்றார். பிறகு இயேசு, ஏனெனில் நேர்மையாளரை அல்ல பாவிகளையே அழைக்க வந்தேன் என்றார். நிறைய படித்தவர், செல்வந்தர் வீட்டு இளைஞன், ரோமை பேரரசிலே வரி வசூலிக்கும் நிரந்தர கவர்மெண்ட் வேலை, கலிலேயர், மக்களால் வெறுக்கப்படுவர். ஒரு நாள் இயேசு அவ்வழியே வந்தார். இவரை கண்டார். இவரில் இருந்த சீடத்துவத்தின் ஆற்றலை பார்த்து இயேசு அவரிடம், என்னை பின்பற்றி வா என்றார். பணக்குவியல் அவரை பார்த்து, என்னை பின்பற்றி வந்தால் உன்னை பெரும் செல்வந்தராக்குவேன் என்றது. ஆனால் கூப்பிட்டவுடன் நிறைவான இயேசுவை பின்பற்றி வந்தார். உலக செல்வத்தை ஓரத்திலே தள்ளிவிட்டு நிலையான செல்வம் இயேசுவே என்று வந்தவர்தான் இன்று நாம் விழா கொண்டாடும் கடவுளின் நன்கொடை என்று பெயர் கொண்ட புனித மத்தேயு ஆவார். பல மொழிகளை கற்றிருந்தார். தான் அழைக்கப்பட்டவுடன் இயேசுவுக்கும் சீடர்களுக்கும் தன் வீட்டில் விருந்து கொடுத்து உறவின் அடையாளத்தை வெளிப்படுத்தினார். தன் எல்லா உடைமைகளையும் அப்படியே விட்டுவிட்டு இயேசுவை பின்பற்றியதால் 12 திருத்தூதர்களில் ஒருவரானார். மிகச்சிறந்த நற்செய்தியாளரானார். மேல் மாடியில் உயிர்த்த இயேசு சந்திக்க வந்தபோது இவர் இருந்தார். ஏசப்பா விண்ணகம் ஏறி சென்றதை கண்ணார கண்டு காட்சிப்படுத்தி எழுதினார். 120 சீடர்களும் மரியாளும் பரிசுத்த ஆவியால் நிரம்பிய பொழுது அவரும் அங்கிருந்தார். பரிசுத்த ஆவியால் நிரம்ப பெற்று தொடர்ந்து 15 ஆண்டுகள் அங்கேயே இயேசுவே வாக்களிக்கப்பட்ட மெசியா என்று முழங்கி கிறிஸ்தவத்தை பரப்பினார். யூதர்கள் பலர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டனர். பழைய ஏற்பாட்டை கரைத்து குடித்தவர். இவர் எழுதிய நற்செய்தி நமக்கு கிடைத்த மாபெரும் இறை பரிசு. ஏனெனில் அரமேய மொழியில் எழுதப்பட்ட இந்நற்செய்தியில் அபிரகாம் தொடங்கி இயேசு பிறப்பு வரை வம்ச வரலாறு மிக தெளிவாக எழுதப்பட்டுள்ளது. பிறகு இவர் எத்தியோப்பியா, மாசிடோனியா, பெர்ஷியா, பார்த்தியா போன்ற நாடுகளுக்கு சென்று இயேசுவை அறிவித்து அநேகரை கிறிஸ்தவர்களாக்கி திரு அவையை வளர்த்தெடுத்தார். இவரது நற்செய்தியில் 13ஆம் அதிகாரத்தில் 8 உவமைகள் விண்ணரசை பற்றி எழுதியிருப்பார்.
5ஆம் அதிகாரம் மலை பொழிவு பல ஞானிகளையும் உலகத் தலைவர்களையும் பாமர மக்களையும் கவர்ந்தது. இவர் எத்தியோப்பியாவில் ஒரு கூட்ட மக்களுடன் வயதான காலத்தில் ஆராதனை நடத்தி கொண்டிருந்த போது சமய கலகக்காரர்களால் பிடிக்கப்பட்டு துடித்துடிக்க தோல் உரிக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு மகிழ்ச்சியோடு இயேசுவுக்காக இரத்த சாட்சியானார், புனிதரானார். அன்பானவர்களே, இவரது மலை பிரசங்கம்தான் நம் காந்தியடிகள் அகிம்சை வழியில் போராட காரணமாய் இருந்தது. இவரது நற்செய்தி வழியாக பலரை, பல தேசத்தவரை இயேசுவின் அன்பில் திளைக்கச் செய்தார். ஜபம். உலகம் முடியும் வரை நான் உங்களோடு இருக்கிறேன் என்று சொன்னார் எங்கள் அன்பிறைவா, எங்கள் குற்றம் குறைகளை பாராது எங்கள் மீது மாறாத நேசம் வைத்திருக்கும் அன்பு தந்தையே, புனித மத்தேயுவை போல நீர் கூப்பிடும்போது உம் குரல் கேட்டு இவ்வுலக மாயைகளை தள்ளிவிட்டு உம்மை பின்பற்றி வாழ எங்களுக்கு வரம் தாங்கப்பா. ஆமென்.
அழைப்பின் குரல் கேட்டேன், என் ஆண்டவர் என உணர்ந்தேன். அருகினில் தயங்கி நடை பயின்றேன், பின்வாயென முன் சென்றார், பின்வாயென முன் சென்றார். அழைப்பின் குரல் கேட்டேன், குறைகள் மிகுந்தவள் நான் என்றேன். அதை தெரிந்தும் அழைத்தது ஏன் என்றேன். கருவில் இருந்து உன்னை தெரிந்தவர் நான், கருவில் இருந்து உன்னை தெரிந்தவர் நான். பின்வாயென முன் சென்றார், பின்வாயென முன் சென்றார். அழைப்பின் குரல் கேட்டேன், என் ஆண்டவர் என உணர்ந்தேன்.
பிரைஸ் the Lord. மரியே வாழ்க. ஆமென்.